நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 நம்ம பார்ப்போங்க. இந்த 2025 மிக முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள் இருக்குங்க. முதலாவதாக வந்து சனி பெயர்ச்சி, அடுத்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு 3 முக்கிய கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? சனி பெயர்ச்சி பலன்களுக்கு அதிக முக்கியத்துவம். ஏன் அப்படின்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சனியானது, ஒரு சனி பகவானானவர் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு எடுத்துக்கிறார். அப்போ இது நாள் வரைக்கும் கடந்த 2.5 வருடங்களா காலங்களாக கும்பராசியில் இருந்தவர் தற்பொழுது மீன ராசிக்கு போகிறார். காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 12ஆம் இடமான மோட்சஸ்தானம், விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு போறாருங்க. 29/3/2025 சனிக்கிழமை மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். 3/6/2027 வரைக்கும் மீன ராசியில் இருக்காருங்க. 2 முறை வக்ரமாகிறார். எப்போ அப்படின்னா 2025 ஜூலை மாசத்திலிருந்து 2025 நவம்பர் மாதம் வரைக்கும் வந்து வக்ரமாகிறார். அடுத்து 2026 ஜூலை மாதத்துலேருந்து 2026 டிசம்பர் மாதம் வரைக்குங்க. இந்த மாதிரி 2 முறை வந்து வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகி நமக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்க சனி பகவான் காத்திருக்கிறார். சனி பகவானுக்கு ஒரு சிறப்பு என்னன்னாங்க, நேர்மையானவருங்க. நேர்மையானவங்களுக்கு அதிக மரியாதை கொடுக்கக்கூடியவர், அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர், அதே மாதிரி உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவானுக்கு இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த சனி பகவானுக்கான பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கான இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு வழிகாட்டியா இருப்பாங்கங்க. இவங்களுக்கு இருக்கிறதா எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. அது பணமாகட்டும், எல்லா விஷயங்களாகட்டும். ஆனால் இவங்களுக்கு பாருங்க, இவங்களோட பலம் இவங்களுக்கே தெரியாதுங்க. ரொம்ப அதிகமான விசுவாசம் கொண்டவங்களாக இவங்க வந்து இருப்பாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா, எங்களுக்கு இது நாள் வரைக்கும் 3ஆம் இடத்துலேருந்து ஓரளவுக்கு நல்லது பண்ணிட்டு இருந்த சனி பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. அர்த்தாஷ்டம சனி பேரை கேட்கும் போதே எங்களுக்கு பயமாக இருக்குது. அதெல்லாம் பயப்பட வேணாங்க. 7ல் குரு இருக்காரு, 3ல் ராகு இருக்காரு. ராகுக்கு 3 உகந்த இடம், 7ல் குரு சூப்பருங்க. நல்லா நிறைய விஷயங்களால உங்களுக்கு நன்மை நடக்க போகுதுங்க. அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் நிறைய போக போகிறீங்க. கடன் வாங்குறத மட்டும் கொஞ்சம் முக்கியமாக நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அரசாங்கத்தோட ஒத்து போகணுங்க. அரசாங்கத்தில் எந்த விதத்துலேயும் பொய் தகவல்கள் கொடுக்கக்கூடாது. கவர்மெண்ட் போட ஆர்டர்ஸை வந்து ஒபே பண்ணுறக்கூடியது ரொம்ப நல்ல விஷயம். வண்டி வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்க போகுதுங்க.
கொஞ்சம் உங்களோட சோம்பலை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ சனி பகவான் உங்களுக்கு 4ஆம் இடமான அர்த்தாஷ்டம ஸ்தானத்திலிருந்து 6, 10, 1 இந்த இடங்களை பார்க்குறார். சனி இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவாருங்க. அப்படியே நம்ம அந்த ரூலை வச்சு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, ஏற்கனவே பாதியில் கட்டி நிற்கிதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது இப்போ கட்டி முடிக்கக்கூடிய அமைப்புங்க. வீடு சம்மந்தப்பட்டு கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருக்குதுங்க, இல்லை வந்து அடமானமாக வச்சாச்சுங்க, பேங்க்கில் வச்சுட்டோம் அதை மீட்க முடியல, இதெல்லாம் நீங்கள் மீட்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சமயத்தில் நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி இவ்வளோ நாள் கிராண்டாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், நீட்டாக எளிமையாக இருக்கணும். உங்களோட எளிமையால் அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 4ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அம்மாவுக்கு உடலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகும். இல்லை அவங்க நல்லா இருந்தாங்கன்னா இப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நெஞ்சு எரிச்சல், பெண்களாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா மார்பகத்தில் சில சில கட்டிகள் வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குங்க. ஆனால் எது வந்தாலும் அது சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்த சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ தீரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்து 4ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. எப்படி பார்க்குறாருன்னா 3ஆம் பார்வையாக பார்க்குறாரு. இதனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ சரியாகுங்க. நிறைய பேர் தேடி வந்து உங்களுக்கு கடன் கொடுப்பாங்கங்க. அந்த கடன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள போய் சிக்கிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்டில் தரேன் வாங்கிக்கோங்க அப்படின்லாம் வருவாங்க. ஆனால் தயவு செஞ்சு பெரிய கடன் வாங்கி மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி தாய் மாமன் சித்தி அவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசி போகிறது ரொம்பவே நல்லதுங்க. உத்தியோகம், நிரந்தர உத்தியோகத்துக்காக ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்கேங்க, எனக்கு கிடைக்கல, 10 வருஷமாக நான் டெம்ப்ரவரியாக ஒர்க் பண்ணுறேன், எனக்கு பெர்மனன்ட் ஜாப் கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ உங்கள் உத்தியோகம் பெர்மனன்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சனி பகவான் வந்துட்டு உங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்து பார்க்கறனால உத்தியோகத்துக்காக நீங்கள் எந்த அளவு முயற்சிகள் கொடுக்குறீங்களோ அந்த முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகும். ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அலைச்சலுக்கு அப்புறம் கட்டாயம் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்குமான வாய்ப்புகள், இடமாறுதலுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு 3ஆம் மாறுதல், பக்கத்துலேயே இடம் மாறுதல், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குங்க. அடுத்து சனி பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 7ஆம் பார்வையாக 10ஆம் இடம். அப்போ உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏதாவது தொழிலுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த சமயத்தில் அந்த தொழில் அமையும். அந்த தொழில் அமையறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர்கிட்ட விசாரிக்காமல் 10 பேர்த்துக்கிட்ட விசாரித்து திருத்தமாக செய்யணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி செஞ்சு முடிப்பீங்க.
தொழிலில் அதிகப்படியான முயற்சிகள் போடுவீங்க. தொழிலில் எந்த அளவு நீங்கள் எஃபர்ட் போடுறீங்களோ அதற்கான பலன் அதிகமாக கிடைக்கும். முன்ன ஒரு 5 மணி நேரம், ஒரு 7 மணி நேரம் வேலை செஞ்சீங்க அப்படின்னா இப்போ 10 மணி நேரம் வேலை செய்வீங்க. அதன் மூலியமாக ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிறது இருக்கும். தொழில் ரீதியாக தொழிலை வந்து பார்த்திங்கன்னா விரிவாக்கம் பண்ணுறதுக்காக கடன் வாங்கி செலவு பண்ணலாம்னு நினைப்பீங்க. தாராளமாக பண்ணுங்க. ஆனால் பெரிய அளவில் கடன், அதாவது உங்களோட தொழிலில் எந்த அளவு வருமானம் வருமோ அதுக்கு தகுந்த அளவு மட்டுமே கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க. ஒரு சிலர் தொழிலுக்காக பக்கத்தில் இருக்க நிலத்தையும் வாங்கி விரிவாக்கம் பண்ணணும்னு நினைப்பீங்க. உங்கள் பொருளாதார சூழ்நிலையை வந்து கணக்கில் வச்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக அதை செய்யலாம். ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள், முழங்காலில் வந்து முழங்கால் வலி வர்ற மாதிரி இருக்கும். ஒரு வாக்கிங் போகிறது, இல்லைன்னா ஃபிசியோதெரபிஸ்ட்டை காமிச்சு அதை வந்து சரி பண்ணிக்கிறது, இந்த மாதிரி முயற்சிகள் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனது 10ஆம் பார்வையாக உங்கள் ராசியவே பார்க்குறாருங்க. இப்போ மனக்குழப்பமே வேண்டாங்க. நீங்கள் எப்பயுமே அமைதியாக இருப்பீங்களே, அதே மாதிரி அமைதியாக இருங்க. முடிஞ்சால் யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா, எனக்கு யோகா பண்ண தெரியாது, தியானம்லாம் பண்ண தெரியாது, எனக்கு வயசு 60 ஆச்சு 70 ஆச்சு, ஒன்றும் பண்ண வேண்டாம். காலையில் நேரமாக எந்திரிங்க, மூஞ்சி கை கால் கழுவுங்க. கழுவிட்டு சாமிக்கு விளக்கு வச்சுட்டு முடிஞ்சால் ஒரு வேல்மாறல், இல்லை கந்தசஷ்டி கவசம், இல்லை ஒரு சிவபுராணம், குரு காயத்ரி மந்திரம், ஏதாவது ஒரு பாடல்களை படிங்க. நல்லா வீட்டை வந்து நல்லா வாசனையாக வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த மாதிரிலாம் பயன்படுத்தி வீட்டை நல்லா ப்ளசன்ட் ஸ்மெல் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்களும் நீட்டாக இருக்கணும், உங்களை சுற்றியும் நீட்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்கள் மனசு வந்து பார்த்திங்கன்னா அமைதியாயிரும். மனசு அமைதியாக இருந்தாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களையும் நம்ம தெளிவாக பண்ண முடியும். இதுதான் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கான ஒரு எளிமையான ஒரு டிப்ஸ். இன்னும் இந்த சனிப்பெயர்ச்சி நீங்கள் சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறதும், சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு மிகச் சாதகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, சனி பகவானோட சூழ்நிலை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் இப்போ சனி வந்து சூரியன் இருக்க இடத்துக்கு வராரா, இல்லை சந்திரன் இருக்க இடத்துக்கு வராரா, இந்த மாதிரி பார்த்து தாங்க நம்ம பலன் எடுக்கணும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.